ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, என்ன காய்ஸ், இந்தியா வர நேற்று தோற்று போச்சு, ரொம்பவே வருத்தமாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இலங்கை அணி குறை சொல்லக்கூட சூப்பராக போலிங் போட்டாங்க. பட் ஒரு 240 ரன்னு சேஸ் பண்ண முடியல, அதுதான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. இதை குறித்து இலங்கை அணியின் லெஜெண்ட் முன்னாள் வீரரான Muttiah Muralitharan, ஸ்ரீலங்கா தான்ப்பா இந்த தொடரை வெல்லும், அடுத்த போட்டியும் ஸ்ரீலங்கா தான் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லிட்டு ரீசெண்ட் டைமில் ட்வீட் ஒன் போட்டிருக்காரு. அவர் என்ன போட்டார் ஏது போட்டார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, Muttiah Muralitharan அவர் பார்த்தீங்கன்னா ஒரு லெஜெண்டரி ஸ்பின்னர். டெஸ்ட் மேட்ச்சில் 800 விக்கெட் எடுத்திருக்காரு. அவர் என்ன பண்ணாருன்னு கேட்டிங்கன்னா, மேட்ச் முடிஞ்ச அடுத்த கையோட அவரோட பர்சனலில் ட்வீட் என்ன போட்டாருன்னு கேட்டிங்கன்னா, வெல் டன் ஸ்ரீலங்கா, சூப்பராக வின் பண்ணீங்க, கண்டிப்பாக அடுத்த போட்டி நீங்கள் தான் வெல்லுவீங்க, எனக்கு தெரியும், இந்த தொடரை வெல்றதுக்கான ஆல் the best அப்படின்னு சொல்லிட்டு மேட்ச் முடிஞ்சு அடுத்து ஒரு 5 நிமிஷத்தில் இந்த ட்வீட் ஒன் போட்டிருக்காரு. அப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஆவலாக உட்காந்து இந்த மேட்ச் அவர் பார்த்துருந்துருப்பாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஏன்னா ஸ்ரீலங்கா வந்து ரொம்பவே பின்னாடி அடைஞ்சிச்சுங்க. எப்படியாப்பட்ட டீம் அவர் இருந்த டைமெல்லாம் இலங்கை அணி அடிச்சுக்க ஆளே இல்லை, அப்படி இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்பவே பின்னாடி போயிருக்கு. அதுக்கான முன்னாள் வீரர்கள் கண்டிப்பாக வருத்தப்படுவாங்க. ஏன்னா சங்கக்காரெல்லாம் இருக்கும்போது ஒரு நல்ல டீமை நல்ல ஒரு கேப்டனை வளர்த்து விட்டு போயிருந்தாங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப இப்போ வரத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இப்போ நல்ல ஒரு டீமாகவே ஸ்டாண்டர்டாக இருந்திருப்பாங்க. பட் அவங்க சரியாக பிளேயரை நல்ல அடுத்த தலைமுறையை வளர்த்து விடாமல் போயிட்டாங்க. அதனால தான் இலங்கை அணி ரொம்ப பின்னாடி போயிருக்கு. ஆனால் Muttiah Muralitharan அடுத்த போட்டியும் ஸ்ரீலங்கா தான் வின் பண்ணும், சீரீஸ் வின் பண்ணுன்னு சொல்லியிருக்காரு. அது நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா இந்திய அணி நல்ல ஒரு டீம் தாங்க. பட் இப்போ பார்த்தீங்கன்னா தான் ரொம்ப கொஞ்சம் எப்படி சொல்கிறது, ஒரு ஃபஸ்ட்டு மேட்ச்சு ஒரு 230 அடிக்கணும், அது அடிக்கலை. ரெண்டாம் மேட்ச் பார்த்தீங்கன்னா 240 அடிக்கணும், அதுவும் அடிக்கலை. இது ஈஸியான ஸ்கோரே அடிக்க முடியாதுன்னு நினைக்கும் போது ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. என்னது நீங்கள் சொல்லலாம், என்னதான் போலிங் பிச்சு ஸ்பின்னிங் பிச்சு எல்லாம் ஓகே தான், இருந்தாலும் இந்தியா இருக்கிற கிளாஸ் பேட்ஸ்மேன் கிளாஸ் பேட்டிங்க்கு லைன் அப்புக்கு கண்டிப்பாக இதெல்லாம் அடிக்கிற ஸ்கோரு தான், அடிக்க முடியல, ரொம்பவே வருத்தமாக இருக்குது. கேப்டன் மட்டும் சூப்பராக ஆடிட்டுருக்கார் நம்ம ஹிட்மேன் ரோஹித் சர்மா. 2 மேட்ச்சு 50+ ஸ்கோர் அடிக்கிறாங்க. ஓப்பனிங் நல்லா ஆடி கொடுக்குறாரு. பட் மிடில் ஆர்டரில் விராட் கோலியா சரியா இல்லை, ஸ்ரேயஸ் ஐயர் சரியா இல்லை, KL ராகுல் சரியா இல்லை, ரொம்பவே வருத்தமாக இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அடுத்த போட்டி பார்க்கலாம் எந்த அளவுக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. அட்லீஸ்ட் அடுத்த மேட்ச் ஜெயிச்சு சீரீஸாச்சும் லெவல் பண்ணால் போதும் தான் நம்ம வேண்டிகிட்டு இருக்கோம். ஏன்னா T20 சீரீஸை 3-0 சொல்லிட்டு ஒயிட் வாஷ் செஞ்சோம். நல்லா சூரியகுமார் யாதவ் கேப்டன்ஷிப் சூப்பராக பண்ணார். அது போல் இந்த வாட்டி ஓடிஐயும் நம்ம அட்லீஸ்ட் அடுத்த மேட்ச் ஜெயிச்சு ஈக்குவல் பண்ணிட்டா மட்டும் போதும், கப்பு சரிசமமாக போவோம். பார்க்கலாம் இந்திய அணி எந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணி அடுத்த மேட்ச் வின் பண்ணி சீரீஸை லெவல் பண்ணுமா, இல்லை ஸ்ரீலங்கா அணி அடுத்த மேட்ச் வின் பண்ணி சீரீஸை வின் பண்ணுமா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.